வாழ்க்கையில ஒரு முறையாவது அவனை ஏதாவது செஞ்சே ஆகணும், அவனை பழி வாங்கியே ஆகணும் அப்படின்னு மனசுக்குள்ள யோசிச்சிருப்போம்ல. பெரிய அளவுல இல்லைனாலும் நமக்கு ஒருத்தர் துரோகம் செய்யும் போது நம்ம மனசு அவங்கள எப்படியாவது பழி வாங்கணுங்கிற எண்ணத்துல தான் போய் நிற்கும். அதனால நமக்குள்ள மனக்குழப்பங்கள் ஏற்பட்டு நம்ம மன நிம்மதி தான் கெட்டு போகும். இதுக்கெல்லாம் விடை சொல்ற மாதிரியான ஒரு கதையை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். நீங்க கேட்டுட்டு இருக்கிறது Kathaikelu Little Story. இன்னைக்கு உங்களுக்காக என்ன கதையோட வந்திருக்கேன்னு தெரிஞ்சுக்க இன்னைய கதைக்குள்ள போடலாமா? அது ஒரு அமைதியான மலை கிராமம். அங்க ஒரு சின்ன ஆசிரமத்துல இளம் துறவியான அமிர்த தேவி வாழ்ந்துட்டு வந்தா. இளமையிலேயே ஆன்மீக பாதையை தேர்ந்தெடுத்து தன் கிராம மக்களுக்கு நல்வழி காட்டும் பணியில ஈடுபட்டிருந்தா. அவளோட சின்ன புன்னகை கூட வசீகர தன்மை கொண்டது. அவளுடைய கண்கள் பல ஞான புதிர்களை உள்ளடக்கி இருக்கும். அந்த கிராம மக்கள் அவளை தெய்வமா பார்த்தாங்க. அவளுக்கோ பிறருடைய மனசை கணிக்கும் அசாத்திய சக்தி இருந்துச்சு. வார்த்தைகள் தேவையில்லை, அவளோட ஒரு பார்வை போதும். எதிரில் இருக்கவங்களுடைய கவலைகள், குழப்பங்கள், ஏன் அவங்க ஆழ் மனசுல இருக்கக்கூடிய கேள்விகளை கூட அவளால துல்லியமா உணர முடியும். அந்த கிராமத்துல ஒரு வழக்கம் இருந்துச்சு. பெரிய முடிவுகள் எடுக்கிறதா இருந்தாலும் சரி, இல்ல மன குழப்பங்களோட தவிச்சுக்கிட்டு இருந்தாலும் சரி, அமிர்த தேவியை சந்திக்க ஆசிரமத்துல கூடிருவாங்க. ஆனா அவளோ தன்னை சந்திக்க வரும் மக்கள் கிட்ட நேரடியான பதில்களை கொடுக்காம மறைமுகமான புதிர்களை சொல்லுவா. அந்த புதிரோட விடைதான் அவங்க மனசுக்கு ஒரு தெளிவை கொடுக்கும். ஒரு நாள் அந்த கிராமத்தை சேர்ந்த வீரன் ஒருத்தன் அமிர்த தேவியை சந்திக்கிறதுக்காக வரான். அவனோ ஆற்றல் மிக்க வேடன். ஆனா அவனோட மனசு பெரும் குழப்பத்துல இருந்துச்சு. அதுக்கு காரணம் அவனை காதலிச்ச ஒரு பெண் வேற ஒருத்தனை திருமணம் செஞ்சுக்கிட்டா. அவளை மறக்க முடியாம பழி வாங்கும் எண்ணத்தோட இருக்கான் வீரன். இவனை பார்த்ததுமே அமிர்த தேவியால இவனோட மன ஓட்டங்களை படிக்க முடிஞ்சது. வீரனுடைய கண்கள்ல துரோகத்தின் வலியையும் பழி வாங்கணுங்கிற எண்ணத்தையும் உணர்ந்தா. அவனுக்குள்ள இருந்த கோபம் தான் அவனுடைய இந்த நிலைமைக்கு காரணங்கிறத புரிஞ்சுக்கிட்டு, உனக்கு எதிரே ஒரு புலியும் ஒரு மானும் இருக்கிறது. அந்த புலி அந்த மானை வேட்டையாடி விட்டால் நீ நினைத்தது நடக்கும். ஆனால் நீ உன்னையே இழந்து விடுவாய். அதற்கு மாறாக அந்த மான் அந்த புலியை வேட்டையாடி விட்டால் உன்னை வெல்ல யாராலும் முடியாது. இதற்கான விடையை அந்த வனத்திலேயே தேடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன மரப்பெட்டியையும் அவன் கையில கொடுத்து அனுப்புறா. இந்த பெட்டியை உன் கோவத்தின் உச்சத்தில் தான் திறந்து பார்க்க வேண்டும் அப்படின்னு மேலும் ஒரு குழப்பமான விஷயத்தையும் சொல்றா. இதை கேட்ட வீரன் குழப்பத்தோட அங்கிருந்து கிளம்புறான். அமிர்த தேவி சொன்ன மாதிரி இந்த புதிருக்கான விடைய தேடி பறந்து விரிஞ்சி இருக்க அந்த வனத்துக்கே போறான். அவனுடைய பழி வாங்கும் எண்ணம் ஒரு பக்கம், அமிர்த தேவியோட புதிர் ஒரு பக்கம், தன் காதலியோட நினைவுகள் ஒரு பக்கம். இப்படியே சில நாட்களும் ஓடுச்சு. ஆனா அந்த புதிருக்கான விடை என்னங்கிறது அவனுக்கு புலப்படவே இல்லை. ஒவ்வொரு நாளும் அவனுடைய கோபம் அதிகமாச்சே தவிர குறையல. இப்போ அவன் மனசு முழுக்க பழி வாங்கணுங்கிற எண்ணம் மட்டும்தான் இருந்துச்சு. இரவு நேரம் நெருங்க நெருங்க அவனுடைய கோபமும் மனக்குழப்பங்களும் அதிகரிச்சுது. அப்பதான் அமிர்த தேவி கொடுத்த அந்த பெட்டியோட ஞாபகம் அவனுக்கு வந்துச்சு. உடனே அவசர அவசரமா அந்த பெட்டியை திறந்து பாக்குறான். அதுக்குள்ள முகம் பார்க்கும் கண்ணாடி ஒண்ணு இருந்துச்சு. அதை தன்னோட கையில எடுத்து பாக்குறான். அந்த நில ஒளியில அவனுடைய முகம் அந்த கண்ணாடியில பிரதிபலிச்சுது. ஆனா அவனுடைய முகம் வழக்கத்துக்கும் மாறா ஒரு மாதிரி வித்தியாசமா ரொம்ப கடுமையா இருந்துச்சு. கோபம், கசப்பு, பழி வாங்கணுங்கிற எண்ணம் இதுதான் நிறைஞ்சு இருந்துச்சு. அவனும் தன்னுடைய உருவத்தை உத்து பாக்குறான். அந்த வன அமைதி, சந்திரனுடைய குளிர்ச்சி, இது எல்லாம் அவனுடைய மனசை ஒரு நிலைப்படுத்துச்சு. அந்த கண்ணாடியில தன்னுடைய முகத்தை இன்னும் ஆழமா பாக்குறான். இது அவனுடைய யதார்த்தமான முகம் இல்லைங்கிறத உணர்ந்தான். மெல்ல மெல்ல அவனுடைய முகம் அமைதியாக ஆரம்பிச்சது. அமிர்த தேவி சொன்ன புதிர் அவன் நினைவுல எட்டி பார்த்துச்சு. நிதானத்தோட அந்த புதிரை பத்தி யோசிச்சு பாக்குறான். என் முகம் கோபத்தின் உச்சியில் புலியாக இருந்தது. அமைதியின் இணக்கத்தில் மான் போல தெரிகிறது. கோபம் என்கிற புலி மனம் என்னும் மானை வேட்டையாடிவிட்டால் நான் என்னையே இழந்து விடுவேன். இதுவே மான் போல அமைதியாக இருக்கும் என் மனம் கோபம் என்னும் புலியை வேட்டையாடிவிட்டால் நான் வென்று விடுவேன். இதை உணர்த்தவே அந்த புதிர் அப்படின்னு தனக்குள்ள யோசிச்சான். மறுநாள் விடிஞ்சதும் அமிர்த தேவியோட ஆசிரமத்துக்கு போறான். அவளும் புன்னகையோட வீரனை வரவேற்கிறா. இப்போ அவனுடைய கண்கள்ல ஒரு தெளிவையும் மன அமைதியையும் பாக்குறா. வீரனோ அவ பாதங்களை தொட்டு வணங்கியபடி, தாயே, என் மனம் ஒரு மான், அதை வேட்டையாட விரும்பும் கோபம் ஒரு புலி. எனக்குள் இருக்கும் கோபம் என் மனதை வென்று விட்டால் நான் என்னையே இழந்து விடுவேன். ஆனால் அந்த கோபத்தை அடக்கும் சக்தி என் மனதிலேயே இருக்கிறது. பழிவாங்கும் எண்ணத்தில் நான் என்னையே இழக்க துணிந்து விட்டேன். இந்த புதிர் மூலம் என் மனதை தெளிய வைத்து விட்டீர்கள் அப்படின்னு சொல்லி வணங்கி நிற்கிறான். வீரா, நீ கூறியது உண்மைதான். பழிவாங்கும் எண்ணம் உன் கோபத்தை அதிகரித்தது. அந்த கோபம் உன்னை சிந்திக்க விடாமல் ஒருவித மன குழப்பத்திலேயே வைத்திருக்கும். அது உன் மன அமைதியை கெடுத்து உன் சிந்தனைகளையும் உன் யதார்த்தத்தையும் குழைக்கச் செய்யும். நீ நீயாக இல்லாவிட்டால் மனம் என்னும் குரங்கு உன் வாழ்க்கையையே அழித்திருக்கும். அதுவே உன் மனம் அமைதியாக இருந்தால் அந்த கோபத்தை ஒரு நொடியில் அழித்துவிடும். வாழ்க்கையில் நடக்கும் மாற்றங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் வாழ்க்கையின் யதார்த்தமாக இருக்க வேண்டுமே தவிர பழிவாங்கும் எண்ணங்களோடு ஒருபோதும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஆசி வழங்குறா அமிர்த தேவி. அன்னையிலிருந்து வீரன் தன்னோட புது வாழ்க்கைக்குள்ள அடியெடுத்து வைக்கிறான். அந்த வாழ்க்கை அமைதியான, உறுதியான, மன நிறைவான வாழ்க்கையா இருந்துச்சு. அதுக்கப்புறம் யாரையும் பழி வாங்கணுங்கிறத பத்தி கனவுல கூட நினைச்சு பார்த்ததில்ல. அவன் மனசுல இருந்த அமைதி காலப்போக்குல அவனை ஒரு சிறந்த மனிதனா மாத்துச்சு. நம்ம மனசுக்குள்ள பல வகையான உணர்வுகள் ஓடிக்கிட்டு இருக்கும். அந்த உணர்வுகள்ல எது சரி எது தவறுங்கிறத நாம தான் சிந்திச்சு முடிவெடுக்கணுமே தவிர அந்த உணர்வுகளுக்கு நாம கட்டுப்படுற மாதிரியான ஒரு சூழலை நாமளே ஏற்படுத்திக்க கூடாது. அதுலயும் பழி வாங்கணுங்கிற எண்ணம் நம்ம மன நிம்மதியை அடியோட அழிச்சிடும். இனி உங்களுக்கும் யாரையாவது பழி வாங்கணுங்கிற எண்ணம் வந்துச்சுன்னா கண்ணாடி முன்னாடி நின்னு உங்க உணர்ச்சிகளை கவனிக்க ஆரம்பிங்க. அது உங்க வாழ்க்கைக்கு எது தேவை எது தேவை இல்லைங்கிறத அடையாளப்படுத்தும். கண்டிப்பா இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம தம்ஸ் அப் பண்ணுங்க. அப்படியே இந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் ஹிட் பண்ணுங்க. மீண்டும் வேற ஒரு சுவாரஸ்யமான கதையில நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் tata, bye bye, see you.